நம்ம இப்போ ஒரு திருவாதிரை களி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர், சின்ன குட்டி டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டுருக்கேன். இந்த டம்ளர் தான். இதிலே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பும் ஒரு ஸ்பூன் வந்து தோ பயத்தம்பருப்பும் எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா வெறும் அரிசியில் களி கிண்ட மாட்டாங்க, அதனால சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா செவக்க நம்ம வறுத்து எடுத்துன்றலாம். பருப்புலாம் நல்லா செவந்துட்டு பாருங்கள், அரிசியுமே நல்லா வறுபட்டுருச்சு. போதும், இந்த ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, நான் பருப்பு தான் நல்லா கொஞ்சம் செவக்க வறுபடணும்னு. ஸோ இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து ஆற விட்டுடுவோம். ஆற விட்டுட்டு நம்ம வந்து அப்புறம் பொடி பண்ணணும். இதை ரவை மாதிரியும் ரவையும் மாவுமா இருக்கும், நம்ம அப்படி வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுவேன். பருப்பு எல்லாமே நல்லா செவந்தெடுத்து இதை இப்போ ஆற விட்டுடுவோம். இப்போ வந்து ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்துட்டோம். அதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் இதே டம்ளரில் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கரைச்சின்ட்டு நல்லா ஒரு கொதி விட்டுடலாம். அந்த வெல்லம் பச்சை வாடை போகிற வரைக்கும், பாகு காய்ச்ச வேண்டாம், சும்மா கொதி ரெண்டு கொதி விட்டால் போதும். அந்த வெல்லம் பச்சை வாடை போயிடும், வெள்ளை வாடை போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து வச்சிடுவோம், வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைப்போம். அடுப்பை பற்ற வச்சு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு நாட்டா ஒரு வாரத்தில்
ஸோ வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், ரொம்ப கொதிக்க விட வேண்டாம்,
பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ஏன்னா பாகாக வர வேண்டாம்.
நம்மை மட்டுமல்ல நம் நாட்டையும் காக்கும். ஏன்னா உலக வங்கியிலிருந்து வாங்குற கடனுக்கு வட்டியாக மட்டும் நம்முடைய வரி பணத்தில் ஒரு பதினேழு சதவீதம் பதினேழு சதவீதம் என்பது இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்டில்
ஸோ இப்போ வெல்லம் நல்லா கொதிச்செடுத்து இறக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்துட்டுலாம்.
நிறுத்தப்பட்ட ஒரு கார் இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கும் பொழுது
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துட்டுருக்கோம். ஸோ அதுக்கு நல்லா வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து நான் அளவு எடுத்துக்க போகிறேன். மூணு டம்ளர் தண்ணி அளவு எடுத்துக்க போகிறேன். ஏற்கனவே நல்லா ஒரு அரை டம்ளர் விட்டு தான் நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டே முக்கால் தண்ணி நான் விட போகிறேன் மாவுக்கு. ஏன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து அந்த பருப்புலாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ரெண்டே முக்கால் தண்ணி விட்டு முதல்ல நம்ம வந்து அந்த மாவை வேக விட்டலாம். வறுத்த அரிசியை நம்ம இப்போ வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணியை கொதிக்க விட்டு அதில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்தப்புறம் நம்ம வந்து இந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஸோ முந்திரி பருப்பு வறுபட்டுருத்து. இப்போ இதை நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம்.
இந்த ஆயிரத்தையும் தாண்டி நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லைங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு தமிழை வந்துட்டே இருப்போம்.
இந்த ரெண்டே முக்கால் தண்ணியை சேர்த்துடலாம்.
உணவு ஆனால் நாம் இன்றைக்கு ஆரோக்கியமாக நாம் படுப்பதற்கு எல்லாமே தான்.
ஸோ இது கொதி வரட்டும் நல்லா. ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறேன் நான்.
ஆனா ஆயிரத்துல பராம ஒரு உயர்வான இடம்.
இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள் ரவையும் மாவுமா இருக்குது.
நட்டார் இருக்கிறார். இலக்கண பகுதியிலே இரண்டு மார்க் புத்தகத்துக்காக மட்டுமே படித்து வந்த பல பேரால் இலக்கணம் பட்டை
அந்த மாதிரி நான் வந்து பொடி பண்ணி வந்திருக்கேன். இப்போ அடுப்பை நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம்.
நான் ஒரு அலுவலகத்துக்கு போறேன். அங்கு அந்த அலுவலகத்தில் தட்டு கொடுக்கிறது என்றால் அதை நான் கடைபிடிக்க வேண்டும்.
இது முதல்ல இப்படி தான் கட்டி தட்டும். ஆனால் வந்து வெந்துடுத்துனா உங்களுக்கு வந்து சரியாக போயிடும்.
அதுதான் சுய கட்டுப்பாடு. நான் ஒரு திருமண விழாவுக்கு போறேன். அங்கு உணவு பரிமாறப்படுகிறது. பஃபே சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. வாங்கி சாப்பிடலாம். அதுதான் நமக்கு ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு பெரிய தட்டு எடுக்கிறோம். சாப்பிடுறோமா சாப்பிடலையா, எல்லா உணவுப் பொருளையும் வாங்கி தட்டுல அதுல இருபது சதவீதம், அதாவது எயிட்டி டுவெண்ட்டி ரூல்ஸ் சொல்றோம் இல்லையா, அதன்படி வாங்கக்கூடிய பொருளில் இருபது சதவீதம் மட்டும்தான் சாப்பிடுறோம். எண்பது சதவீதத்தை வீணடிக்கிறோம். அப்ப இந்த சிஸ்டமே, பஃபே சிஸ்டமே வீட்டுக்கு இருபது எனக்கு நான் சாப்பிட்ட பொருள்
அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இது வெந்தப்புறம் நம்ம வந்து வெள்ளை தண்ணியை சேர்ப்போம்.
இருபதையும் வாங்கி தட்டுல நாலு சாப்பிட்ட பதினாறு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் தான் சுய கட்டுப்பாடு இல்லை.
அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது நெய் இருக்கிறதுனால உங்களுக்கு அடி பிடிக்காது.
சில பேர் சொல்லுவாங்க, சார் டீ சாப்பிட்டா அப்பதான் ஒரு கட்டுப்பாடு டீ சாப்பிடலாம்.
கொஞ்சம் நல்லாவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து இது அடி பிடிக்காது உங்களுக்கு.
சரி, இல்லை வாங்க போலாமா?
வேணாலும் ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ வந்து நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
அப்ப எனக்கு காலையில் ஒரு முறை மட்டும்தான் டீ குடிப்பேன்.
நான் நல்லெண்ணெய் விடலை, நெய் மாத்திரம்.
சில பேர் இருக்காங்க, காலையில எழுந்திரிச்சா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா போதும், ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சா போதும், ஒரு ஒன்பது மணிக்கு மேல காலை உணவு.
இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த நெய் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சுடுவோம்.
இது எப்படி ஒரு பள்ளியில் ஒரு குழந்தை தனது தாய் தந்தையரை பார்த்தவுடன் ஓடி வந்து கட்டி அணைத்துக் கொள்கிறதோ, மகிழ்ச்சியில் அணைத்துக் கொள்கிறதோ, அது மாதிரி உங்களுடைய திறமையை பார்த்த பொழுது உங்கள் அணி உற்சாகம்.
ஸோ இப்போ நல்லா மாவு வெந்துட்டு பாருங்கள். கையில் ஈரத்தை தொட்டுட்டு நான் வந்து தொட்டேன், ஒட்டலை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துடலாம்.
ஒரு துறையில நம்ம மட்டுமே இருக்கணும் அப்படின்னா, ஒரு துறையில நமக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா துல்லியமான சிந்தனை இருக்கணும்.
ஸோ நல்லா வெந்துடுச்சு.
அப்ப அந்த குழந்தையான திட்டமிடல் இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடலாம்.
அதுக்கு மேல மன இருக்கணும். அதற்கான இன்னும் என்ன சிறப்பு விடாமல் சிந்தனை இருக்க வேண்டும்.
வெல்லத்தை வடிகட்டி சேர்த்தாச்சு.
இப்படி ஒவ்வொரு நாளும் செய்து வந்தால் இந்த நாள்
இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்க விடலாம்.
இந்த நாளும் இனிய நாளாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்
ஸோ நல்லா வெந்தெடுத்து பாருங்கள். ஸோ வெள்ளை வாடையும் போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம வந்து வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டோம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுடுறேன்.
ஸோ களி ரெடி ஆகிடுது. திருவாதிரை களி ரெடி. இதுக்கு வந்து கூட்டுலாம் செய்வாங்க, அதெல்லாம் செய்யலை, நான் இன்றைக்கி செய்யலை. ஸோ நான் உங்களுக்கு வந்து அது வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து ரெசிபி போடுறேன். நான் வெறும் நாளில் அந்த ரெசிபி போடுறேன். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து கதம்ப கூட்டுன்னு இருக்கும், அது கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இது ஆக ஆக கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் உதிரியாக ஆகும். ஸோ திருவாதிரை களி ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடணும், இதையும் வந்து சேர்த்துடுவோம். கொஞ்சம் நெய்யும் விட்டுடலாம், ரொம்ப வேண்டாம். ஸோ இதில் வந்து நம்ம இப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்துடுவோம். திருவாதிரை களி ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.